தமது பிள்ளைகளை சிறந்த கல்விமான்களாக உருவாக்கி நாட்டிற்கு பங்களிப்பு செய்த தாய்மார்கள் அண்மையில் ஜனாதிபதியினால் கௌரவிக்கப்பட்டனர். அவ்வாறான தேசத்தின் அபிமானியத்தை வென்ற அன்னையர்கள் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று ஆராய்கின்றது.
பலாங்கொடை ஆனந்த மைத்ரி மகா வித்தியாலயத்தில் சுமார் பத்து அபிமானமிக்க தாய்மார்கள் ஜனாதிபதியினால் கௌரவிக்கப்பட்டனர். எட்டு பிள்ளைகளுக்கும் அதிகமான மதலைகளை ஈன்றெடுத்த தாய்மார்களை கௌரவிக்கும் நோக்கில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேசத்தின் அபிமானத்தை வென்ற போற்றுதற்கு உரிய தாயான பாலபுலி முதியன்சலாகே பேபி நோனா என்பவரை தேடி நாம் பயணித்தோம். கொடக்கவெல ஓபாத்தவத்த வல்லைகுட பகுதியில் களிமண்ணாலான அவரது வாழ்விடத்தை நாம் கண்ணுற்றோம். தொன்னூறு வயதிலும் தளராத அவர் தமது செல்ல பேரப்பிள்ளைகளுக்கான உணவு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த பேபி நோனா தலசிங்கியோ என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு கைத்தலம் பற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு முதலாவது குழந்தையாக அமரதாச என்பவரை பெற்றெடுத்த இந்த தாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு நந்தபால எனும் இளைய மகனையும் ஈன்று புறந்தந்தார். இந்த காலப்பகுதிக்குள் இருபத்தி ஒரு தங்க மதலைகளை ஈன்றெடுத்த பெருமைக்குரியவராகவும் அவர் விளங்கினார். பேபி நோனாவின் ஞாபகத்திற்கு அமைய அவருடைய பதினோரு பிள்ளைகள் அகால மரணமடைந்துள்ளனர். வீட்டு வேலைகளில் சளைக்காமல் ஈடுபட்டுள்ள இந்த தாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அவரது கணவர் உயிரிழந்த நாள் முதல் தமது பேத்திகளின் உதவியுடன் வாழ்ந்து வருகின்றார். ஏழு பெண் பிள்ளைகள் மற்றும் பதினான்கு ஆண் பிள்ளைகளை ஈன்றெடுத்த பேபி நோனா இதுவரையில் வாழையடி வாழையாய் மூன்று சந்ததிகளை கண்டமை எம்மை புலங்காகிதம் அடையச் செய்கின்றது. இரத்தினபுரி மல்வள மீகிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த எண்பத்தி ஒரு வயதான நேரஞ்சனி ராமதாச என்பவர் ஓய்வு பெற்ற ஆசிரியையாவார். நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வி புகட்டிய இந்த தாய் தமது நான்கு பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளின் பொருட்டு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார். இவரது முயற்சியின் பிரகாரம் இவரது நான்கு பிள்ளைகளும் உயிர்காக்கும் வைத்திய சேவையில் இணைந்தவர்களாக உள்ளனர். நேரஞ்சனி ராமதாசவின் மூத்த மகனான ராகுல ராமதாசவும் இரண்டாவது மகளான சாரங்கி ராமதாசவும் இரத்தினபுரி பொது வைத்தியசாலையில் கடமையாற்றி வருகின்றனர். மூன்றாவது மகளான கமனி ராமதாச வெளிசரையில் உள்ள வைத்தியசாலையில் பணியாற்றுகின்றார். ககவத்தை ஆதார வைத்தியசாலையில் பிரசவ மற்றும் நரம்பியல் நிபுணராக பணியாற்றும் உதயங்கனி ராமதாச இவரது இளைய மகளாவார்.